டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதிற்கு எதிரான அரவிந்த் கெஜ்ரிவாலின் மேல்முறையீட்டு மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தனது கைதுக்கும் அமலாக்கத்துறை காவலுக்கும் எதிராக முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு ஏப்ரல் இறுதி வாரத்திற்கு விசாரணையை ஒத்திவைத்தது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் BRS கட்சியின் மூத்த தலைவர் கவிதாவிற்கு ஏப்ரல் 23ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிபிஐயால் கைது செய்யப்பட்ட கவிதாவை 5 நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றத்தில் சிபிஐ அனுமதி கோரியது. இதற்கு கவிதா தரப்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. சிபிஐ வாதத்தை ஏற்ற நீதிமன்றம் கவிதாவிற்கு 3 நாள் சிபிஐ காவல் விதித்து உத்தரவிட்டது. 3 நாள் காவல் நிறைவடைந்த நிலையில் அவரை சிபிஐ இன்று சிறப்பு நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜர்படுத்தி அவருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்க வேண்டும் என கூறியது. இதனைத் தொடர்ந்து கவிதாவிற்கு ஏப்ரல் 23ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் இடைக்கால ஜாமீன் கோரும் BRS கட்சியின் மூத்த தலைவர் கவிதாவின் மனுவுக்கு பதிலளிக்குமாறு சிபிஐக்கு டெல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் BRS கட்சியின் நட்சத்திர பேச்சாளராக இருக்கும் தனக்கு ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் மே 11ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்குமாறு கவிதா மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை பரிசீலித்த டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் மனுவுக்கு பதிலளிக்க சிபிஐக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.